ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேத்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். பொதுவாக நம்ம திருமலை அப்படின்னு சொல்லுவோம். திருமலைன்னு சொன்னால் அது திருப்பதி, திருவேங்கடமுடையான் அப்படின்னு சொல்லப்படுகிற ஸ்ரீனிவாச பெருமாளுடைய ஆஸ்தானம். கீழே இருக்கக்கூடியது அலர்மேல் மங்காபுரம், அலமேல் மங்காபுரம், திருச்சானூர் அப்படின்னு சொல்லி தாயாரானவள் பத்மாவதி தாயார், அலர்மேல் மங்க தாயாருங்கிற தாயார் அம்மவாருன்னு சொல்லுகிறார்கள். அந்த தாயாரானவள் கீழே எழுந்தருளியிருக்காள், கீழே திருப்பதியில் திருச்சானூரிலே. மேலே பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள், மேலே திருவேங்கடமுடையான், ஸ்ரீனிவாசன், பாலாஜி அப்படின்னு பலவிதமாக அந்த எம்பெருமானை கொண்டாடுகிறார்கள். திருவேங்கடமுடையான் அப்படின்னு தான் ஆழ்வாருடைய மங்களாசாசனத்தை பார்த்தோம்னா திருவேங்கடமுடையான், திருவேங்கடத்தான் அப்படின்னே சொல்லுவா. ஆழ்வார் மங்களாசாசனம் திருவேங்கடத்தானே அப்படின்னு தான் சொல்லுவார். அப்போ இது அந்த பெருமாளுக்கு பெருமை. இது திருமலை. திருமலை ஆழ்வார்கள் சொல்லும்போதே திருமலை அப்படின்னு தான் சொல்லுவா. இப்போ நம்மாழ்வாருடைய மங்களாசாசனத்தை பார்த்தாலும் சரி, அதாவது திருமங்கையாழ்வாருடைய மங்களாசாசனத்தை பார்த்தாலும் சரி, மற்ற ஆழ்வாருடைய மங்களாசாசனத்தை பார்த்தாலும் இதெல்லாமே திருமலை, திருவேங்கடம் அப்படின்னு தான் இருக்கும். திருவேங்கடத்தானே அப்படிங்கிற பெயர்கள் தான் வரும். இதில் திருமலைன்னு சொல்கிறோமே, திருமலை, மலை, அது திருமலை. ஏன்னா பிராட்டியோடு நம்ம சம்பிரதாயமே பிராட்டியை முன்னிட்டு கொண்டு தான், இந்த புருஷகாரத்தோடு தான். ஏன்னா மலையை வெறும் மொட்டையாக மலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆழ்வார் என்னமா சொல்லியிருக்காருன்னா மலையே திருவுடம்புன்னு சொல்லியிருக்கார். ஆழ்வார் என்னமா பாட்டிருக்காருன்னா திருமலைங்கிற இருக்கே அது ஏழு மலை, ஏழு விதமான மலைகள் சேர்ந்துருக்கு. ஒன்று தொடர்ச்சி, ஒன்று தொடர்ச்சி, ஒன்று தொடர்ச்சி, அப்படி கீழிருந்து கீழே அலிப்பெரின்னு சொல்கிற இடத்துலேருந்து ஆழ்வார்களெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அந்த கோவிந்தராஜ பெருமாளை சேவித்து கொண்டு மேலே போய் மேலே ஏறுறோம், பெருமாளை போய் நடந்தே போய் பெருமாளை சேவிக்க வேணும்னு இருக்கக்கூடிய பக்தர்களெல்லாம் அந்த அலிப்பிரிலேருந்து உள்ளே இறங்கி மேலேருந்து ஏறுவா. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி போகிறோம். போனால் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நாழி அவசியமாக ஆகும். அங்கே வழியில் பூரா ஆழ்வார்களை எல்லாம் சேவிச்சுட்டே போகலாம். ஒவ்வொரு திருமேனி பெரிய பெரிய திருமேனிகளாக ஆழ்வார்கள் எல்லாம் அங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். எல்லாரையும் சேவிக்கலாம். அந்த மலை அதை என்னன்னு சொல்கிறோம், ஆழ்வார் எப்படி சொல்லியிருக்காருன்னா 3 விதம். அந்த ஆழ்வாருக்கு மலையே திருவுடம்பு, பெருமானுடைய திருமேனியே அதுதான். இதனால தான் பகவத் ராமானுஜர் மலைக்கு போய் வால்மீகி ராமாயணத்தினுடைய காலக்ஷேபத்தை கேட்டுக்கணும், பெரிய திருமலை நம்பிகளிடத்திலே கேட்டுக்கொள்ள வேணும்னு போன போது கூட அவர் நான் மேலே ஏற மாட்டேன்னு விட்டார். இது பெருமாள் திருமேனியாக இருக்குது, இது மேலே நான் எப்படி ஏறுவேன்? இந்த மாதிரிலாம் நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம் இல்லையோ. ராமானுஜர் வாழ்ந்தபோது இந்த திருமலையில் நான் என்னமா காலை வைப்பேன், ஆனால் அங்கே தான் பெருமாள் இருக்கார், மேலே போய் சேவணும்னா அங்கே கால் வச்சு தான் ஆகணும். சுவாமி ஆனால் சொல்கிறார் நான் மேலே ஏற மாட்டேங்கிறார். இது எப்பேற்பட்ட பக்தின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஆழ்வார் அந்த மலையே திருவுடம்புன்னு சொல்லப்படுகிற பெருமானுடைய திருமேனியிலே என்னுடைய காலை, அடியேனுடைய காலை அப்படின்னு ராமானுஜர் நினைத்து அது மேலே நான் காலை வைக்க மாட்டேன்னு நினைத்து கொண்டிருந்திருக்க வேண்டுமேனால் முட்டி போட்டே போகணும் அப்படின்னு நினைத்தாராம். அப்படிதான் செய்யணும்னு செஞ்சாராம். அப்படி இருந்திருக்கணும்னா அவர்களுடைய பக்தி எப்பேற்பட்ட பக்தி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்போ அந்த ஆழ்வார் சொன்ன வாக்கு மலையே திருவுடம்புன்னு சொல்லியிருக்காரு, அதனால அதுக்கு மலைன்னு சொல்ல மாட்டோம், திருமலை அப்படின்னு சொல்லுவோம். பிராட்டி கீழே இருக்கா, ஏன்னா பெருமாள் உள்ளுக்குள்ளே அலர்மேல் மங்க தாயாராக அலர்மேல் மங்க உரை மார்பனாகத்தான் அங்கே எழுந்துள்ளிருக்கார் சீனிவாச பெருமாள். இதெல்லாம் இந்த திருமலையை என்னன்னு சொல்லுவோம்னா வடக்கு திருமலைன்னு பேர் இருக்கு. வடவேங்கடமாமலை ஆழ்வார் சொல்லியிருக்காரு இல்லையோ, மந்திபாய் வடவேங்கடமாமலை, மந்திபாய் வட வேங்கடமாமலை அப்படின்னு தெரிவித்தார் திருப்பாணாழ்வார். வடக்கு பக்கத்தில் இருக்கிற திருமலை. அப்போ நம்ம திருவரங்கத்திலிருந்து பார்த்தோம்னா அது வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான மலை, வெறுமலை இல்லை, திருமலை. அப்போ வடவேங்கடமாமலைன்னு அதுக்கு பேர். அப்போ வடக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால வடவேங்கடமாமலைன்னு பேர், வட திருவேங்கடம் அப்படின்னு தான் சொல்லுவா. அப்படி இதுக்கு வட திருமலைன்னு பேர். இன்னொரு திருமலை இருக்குது. இப்போ எல்லா இடங்கள்லையும் பெருமாள் வந்துட்டு வெங்கடேச பெருமாள் பாலாஜி அவர் தான் இங்கே இருக்கார் அப்படின்னு எந்த இடம் புதுசாக ஒரு இடம் ஏதோ ஒரு இடத்த அங்கே உற்பத்தி பண்ணுறா, ஒரு இடத்த சரி பண்ணுறா, காடு மாடெல்லாம் சரி பண்ணி அங்கே நிறைய மனைகள் எல்லாம் போட்டு அங்கே வச்சுட்டார்னா முதல்ல அங்கே அவர் எழுதுவார், திருவேங்கடமுடையார் முதல்ல எழுதுவார், அப்புறம் மிச்ச குடிகள்லாம் அப்புறம் தான் வரும். அப்படி இருக்கிறவர் அந்த இளங்குமரனாக இருக்கக்கூடியவர். ஏன்னா பாலாஜின்னு சொல்லணும்னா இளங்குமரன் ஆழ்வார் பாசுரம் கூட இருக்குது. அது இதுக்குத்தான் அதுவாங்கிறது இல்லை, ஆனால் இளங்குமரன் அப்படின்னு ஆழ்வார் திருவாக்காலே உண்டு. அப்போ எப்போதுமே நித்தியமான யுவா அப்படின்னு சாஸ்திரங்கள் உபனிஷத்துக்கள் சொல்லுகிறது, நித்திய யுவா அப்படின்னு பெருமாளை சொல்லுது. இப்போ இளங்குமரனாக எம்பெருமான் எப்பொழுதும் இருக்கிறான். அப்போ அப்படி இருக்கிறவர் அது வடவேங்கடமாமலைன்னு பேர் இருக்கு. ஆனால் இதுதான் ஆழ்வார் சொல்கிற திருவாக்கில் பார்த்தோம்னா, அதாவது திருவாய்மொழியில் பார்த்தோம்னா ரெண்டு பத்துக்கள். ஒன்று ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம்ங்கிற பதிகம், மூன்றாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி, நம்மாழ்வாருடைய பிரபந்தம், சாமவேத சாரமாக இருக்கக்கூடிய பிரபந்தம். அது அதில் மூன்றாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழியிலே, அதாவது மூணாம் பத்து மூணாம் திருவாய்மொழியாலே சொல்லப்பட்ட விஷயம்னா பெருமானுக்கு நான் கைங்கரியம் பண்ணணும், இறை தொண்டு, எம்பெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த பதிகத்தில். அதில் பாசுரந்தோறும் திருவேங்கடம் திருவேங்கடம் திருவேங்கடமலை திருவேங்கடம் திருவேங்கடத்தானே இப்படியே பாசுரங்கள் வரும். ஏற்கும் பெரும்புகழ் வானவரீசன் கண்ணன் தனக்குன்னு ஆழ்வார் அங்கே தெரிவிக்கிறார். அப்படின்னா அந்த பெருமாளை வடவேங்கடமாமலை வட திருமலை வடதிருமலை அப்படின்னு சொல்கிறோம். திருமலைன்னா வடக்கு பக்கத்தில் இருக்கிற திருமலை. இன்னொரு திருமலை இருக்கே, தெற்கு பக்கத்துலேயும் ஒரு திருமலை உண்டு. அப்படியா இருக்கா? ஆமாம், அவசியமாக இருக்குது. தெற்கு திருமலை அப்படிங்கிறது கள்ளழகர்னு இருக்காரு இல்லையோ, அதாவது மதுரை, மதுரையிலேருந்து இன்னும் கொஞ்சம் அப்படி அந்த அதாவது மலையை நோக்கி போனோமையானால் அங்கே தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமலைன்னே அத்தை சொல்லுவார்கள். அதுக்கு தெற்கு திருமலை, தெற்கு திருப்பதியாக இருக்கக்கூடிய திவதேசம்தான் கள்ளழகர். சுந்தரத்தோளுடையான்னு சொல்லப்படுகிற எம்பெருமான், சுந்தரத்தோளுடையான், சுந்தர பாகு அப்படின்னு சொல்லப்படுகிற தெற்கு திருமலையிலே எழுந்துள்ள இருக்கக்கூடிய கள்ளழகர் இருக்காரே, அந்த திவதேசத்தை தெற்கு திருமலை அப்படின்னு சொல்லுவார்கள். ஒன்று வடக்கு பக்கம், இன்னொன்று தெற்கு பக்கம். திருவரங்கத்தை பார்த்தோம்னா ஒன்று வடக்கில் இருக்கக்கூடியது வட திருமலை, திருமலை திருவேங்கடத்தான். இங்கே தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான திருமலை அழகனாக, அவனே கள்ளழகனாக அவன் இருக்கக்கூடிய திருமலையை தெற்கு திருமலை அப்படின்னு சொல்லுகிறார்கள். இது ரெண்டுமே பாசுரம் பாருங்க. அந்த வடக்கில் இருக்கக்கூடிய திருமலைக்கு மங்களாசாசனம் நம்மாழ்வார் பண்ற போது அதில் சொல்றார், ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி ஒழிவிலா அடிமை செய்ய வேண்டும், எப்போதும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும்னு சொல்றார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தோதித சகலவிதமான கைங்கரியங்களும் செய்யப்பெறுவேனாக வேணும்னு எப்போதும் பெருமாளுக்கு, நான் பிறந்ததே இதுக்காக, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அது அந்த பதிகத்தில் மூன்றாம் பத்து மூணாம் திருவாய்மொழியில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதை இங்கே பார்த்தோம்னா இதெல்லாம் வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான வடதிருமலைக்காக மங்களாசாசனம் பண்ணது ஆழ்வார் கைங்கரியத்தையே சொன்னது தான் முழுசா. அங்கே ஓடுற ஆறு என்ன ஓடுது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடியதான ஆறு பெருமாளுக்கு இருக்க கோனேரின்னு சொல்லப்படுகிற விடத்திலே பெருமாள் அருவியாக ஓடி வருகிறான். அங்கே திருமலையில் இருக்கக்கூடிய அங்கிருந்து பெருமாளுக்கு தீர்த்தத்தை கொண்டு வந்து தான் ஆகாச கங்கைன்னு சொல்லப்படுகிற விடத்திலிருந்து தீர்த்தத்தை கொண்டு வந்து தான் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறா. அங்கு இருக்கக்கூடிய தீர்த்தத்தினுடைய பெருமை, பெருமாளுடைய பெருமை, ஆழ்வார் பாசுரம் சொன்ன பெருமை, அது ஒரு பக்கம். ஆனால் இந்த பக்கத்தில் பார்த்தோம்னா தெற்கு திருமலையில் இருக்கக்கூடிய பெருமை என்னன்னு பார்த்தோம்னா சிலம்பாறு அப்படின்னு நூபுர கங்கை அப்படின்னு பேர். இதெல்லாமே திருவிக்கிரமாவதாரத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான். ஏன்னா ஆயன்னு சொல்லக்கூடிய திருமலை இருக்கே, இந்த திருமலையே ஆயன், அவனே திருவிக்கிரமாவதாரம் எடுத்த எம்பெருமான் தான் இங்கே நின்று கொண்டிருக்கிறான், நின்று சேவை சாதிக்கிறான்னே சொல்லுவார்களோ இல்லையோ.
அப்ப எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய எம்பெருமான் திருவிக்கிரமாவதாரம் பண்ண பிற்பாடு அவனுடைய நூபுர கங்கை, அவனுடைய திருவடி ஸ்பரிசம்பட்டு கீழிறங்கி வந்ததான தீர்த்தம் தான் கங்கைன்னு சொல்கிறோம். இது நூபுரமான கங்கை. நூபுர கங்கை பெருமானுடைய சிலம்பு, திருவடியில் இருக்கக்கூடியதான கணையாழியில் இருக்கக்கூடிய சிலம்பு பட்டதான ஆறு சிலம்பாறு அப்படின்னு பேர். அங்கே இருக்கக்கூடியது ஆகாச கங்கை, இங்கே இருக்கக்கூடியது சிலம்பாறு. அங்கே ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணதான பெருமைன்னு பார்த்தோம்னா கைங்கரியத்தை பிரார்த்தித்தே மங்களாசாசனம் பண்ணி உள்ளார் நம்மாழ்வார். அதே நம்மாழ்வார் இந்த உபதேசத்துக்கு மங்களாசாசனம் பண்ணுற போது சீக்கிரமாக வந்து சேவிங்கோ என்ன, ஏன்னா கைங்கரியம் பண்ணோம், பெருமாளை உகக்கணும், பெருமாளாலே உகக்கப்பட வேண்டும் அப்படின்னா பெருமாளுக்கு எங்கேன்னா ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணுறதுக்கு வந்து தானே சேரணும். அதை சொல்ற போதே கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயூன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராயில் சார்வது சதிரே. அங்க பாசுரம் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெழி குரலருவி திருவேங்கடத்து எழில் கொள் சோதி எந்தை தந்த தந்தைக்கே. அங்கே மங்களாசாசனம் அந்த எம்பெருமானுக்கு எப்போதும் வந்து எனக்கு கைங்கரியம் பண்ணும். திருவேங்கடத்தில் இருக்கிற பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணும், எல்லா இடத்துலையும் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணும். கைங்கரியம் பண்ணோம்னா முதல்ல என்ன பண்ணுவோம், நேரம் போகணும் இல்லையோ. அப்படி போகணுங்கிறத எங்கே சொல்லியிருக்காரு அப்படின்னா தெற்கு திருமலைன்னு சொல்லப்படுகிறதான திருமாலிருஞ்சோலைமலைக்கே என்ன அந்த பெருமாள்கிட்ட சொல்ற போது சொல்றார். இதே ஆழ்வார் மங்களாசாசனம் பண்றார், கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம். சின்ன யௌவனத்தில் பருவத்தில் இருக்குமோ இல்லையோ, பருவம்னா இப்பெல்லாம் ஒரு 60 வயசு வரைக்குமே பருவம்னு சொல்லிக்க வேண்டியதுதானே என்னமோ. ஆனால் எல்லாம் 60 வயசுக்குள்ள போய் எங்கெங்கே போகணுமோ சேவிக்கணும், எல்லா இடத்துக்கும் போய் சேவிக்கணும். அதில் முக்கியமாக ஆழ்வார் நமக்கு உபதேசம் பண்ணுறதே என்னென்னா பரோபதேசம் பண்ணுறாரோ இல்லையோ, அதுதானே முக்கியம். ஆழ்வார் பாசுரம் சுவாமி நமக்கு உபதேசம் என்ன பண்ணுறார் அவர் அப்படின்னா, இதை பண்ணுங்கோ, கைங்கரியத்தை பண்ணுங்கோ, கைங்கரியத்தை பண்ணுவோன்னு ஆழ்வார் சொன்னால் நம்ம கேட்போம். யாரோ நம்மளை மாதிரி ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்றார் சொல்லுங்க சுவாமின்னா, கடக்கு கடக்கு இருக்கட்டும் இருக்கட்டும், நீ சொல்லி நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் ஆழ்வார் சொன்னால் அதை கேட்கணுமோ இல்லையோ. அப்போ அது கேட்குறோம்னா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நன்னா எவ்வளோ இருக்கிற போதே நன்னா ரத்த ஓட்டம் வருவருன்னு ஓடுது இல்லையோ, அந்த ரத்த ஓட்டம் இருக்கிற பொழுதே என்ன பண்ணா, கிளறுளி இளமை கெடுவதன் முன்னம் அது கெட்டுப்படும், மூட்டு வலிக்கும், கால் நடக்க முடியாது, மூச்சு வாங்கும், உடல் பாரமாக போடும், கண்ணு தெரியாது, படபடக்கும், தடுமாறும், என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. இப்படியெல்லாம் ஒரு ஸ்திதி வந்துடுதுன்னா அப்போ போய் பெருமாளை சேவிக்கிறதுக்குன்னு போக முடியுமா? நம்ம உடம்பை பார்த்துக்கணும்னு ஒரு வார்த்தை எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுவோம். உடம்பை பார்த்துக்கணும், சரீரம் ஆத்மங்கலு தர்மசாதனம்னு சொல்லியிருக்கு. இது தெரிஞ்சு சொல்கிறோமோ தெரியாத சொல்கிறோமோன்னா நாம் இத்தை பார்த்துக்கணும் சுவாமி. இதை நன்னா பார்த்துக்கிட்டா தான் சுவர் வைத்து தானே சித்திரம் வரைய முடியும்னு நன்னா எல்லாரும் சொல்ல இல்லையோ, அதே தான். இப்போ இது இருந்தால் தானே பண்ண முடியும். உண்மை அதுதான், இது இருந்தால் தான் பண்ண முடியும். அதான் இதுவே அப்படின்னு கொள்ள முடியாதோ இல்லையோ. ஆழ்வார் சொல்கிறார், கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயூன் மருவிய கோயில். அங்கே தெற்கு திருமலையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் அவன் கள்ளழகனா அவன் இருக்கக்கூடியதான மாயோன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை. ரொம்ப அழகா இருக்கு அது. அதாவது நீர் சுனை திருவேங்கடத்துன்னு அங்கே தெரிவித்தார். சுனை திருவேங்கடம் நன்னா அருவிகள்லாம் இருக்கக்கூடியதான இடம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இங்கே வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை என்ன இங்கேயும் சிலம்பாறாக ஓடுகிறது. அந்த சிலம்பாறு பெருமாளுக்கு ஒரு அதாவது கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய துவாதசி அன்னைக்கு பெருமாள் அந்த மலைக்குள்ளவே எழுந்துருளி அங்கிருக்கு வரக்கூடியதான சிலம்பாறு நீரை பெருமான் திருமேனியிலேயே பட்டு அதுக்கு கீழேயே பக்தர்களும் எழுந்துருளி அங்கே தீர்த்தமாடும்படியான ஒரு உற்சவம்னா அதி ஆச்சரியமான உற்சவம் இல்லை. ஆஹா, அப்படி நடக்கக்கூடிய இடம்தான் தெற்கு திருமலைன்னு சொல்லப்படுகிறதான கள்ளழகர் எழுந்தருள் இருக்கக்கூடிய, சுந்தர பாகு எழுந்தருள் இருக்கக்கூடிய, சுந்தர தோளுடையான் எழுந்தருள் இருக்கக்கூடியதான திவதேசம் தெற்கு திருமலை. கள்ளழகர் இருக்கக்கூடியது தெற்கு திருமலை. அதே போல இங்கே இருக்கக்கூடிய ஆயனாக இருக்கக்கூடிய திருவேங்கடத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடியவன் திருவேங்கடம் அப்படின்னு சொல்லப்படுகிற திருமலையிலே எழுந்தருள் இருக்கக்கூடியவன் திருவேங்கடம் அப்படின்னு சொன்னா அது வட திருவேங்கடம், இது தென் திருவேங்கடம். அது வடக்கு திருமலை, இது தெற்கு திருமலை அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுவோம். ஆக.